ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுடரொளியில் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம எழில தான் காமிக்கிறாங்க. அவங்க வந்து ராமையா கூட பேசிட்டு இருக்காங்க. ஐயா உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. நான் அப்போவே நினைச்சேன் கண்டிப்பா இந்த மாதிரி அம்மாவோட தங்கச்சி என் சுடரா இருக்கக்கூடாதுன்னு. ஆனா நான் நினைச்ச மாதிரியே சுடர் அம்மா தான் இப்போ இந்த மாதிரி அம்மாவோட தங்கச்சியா இருக்காங்க. நீங்க மூணு பேரும் இப்படி ஒரே வீட்டுல இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க ஐயா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னதும், ஆமா ராமையா, எத்தனை வாட்டி நான் சுடரை அசிங்கமாலாம் திட்டிருக்கேன், அது எல்லாத்தையும் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ராமையா அப்படின்னு எழில் ரொம்ப ஃபீல் பண்றாங்க. என்னய்யா இப்போ எதுக்கு நாம தாமதிக்கணும், வாங்கய்யா, இப்படி இந்து அம்மா தான் உங்க அக்காங்கிற உண்மையை நாம வந்து சுடர்கிட்ட சொல்லலாம் அப்படின்னதும், ஐயோ அந்த தப்பு மட்டும் பண்ணவே கூடாது ராமையா, இப்போ இந்து தான் சுடரோட அக்கான்னு தெரிஞ்சா கண்டிப்பா சுடர் உடைச்சு போயிடுவா அப்படின்னதும், என்னையா சொல்றீங்க, கண்டிப்பா சுடர் அம்மா சந்தோஷம் தான் படுவாங்க அப்படின்னு ராமையா சொல்றாங்க. இல்ல ராமையா, இப்போ நம்ம சுடரோட அப்பா வந்து இந்து ஏதோ ஒரு மூலையில உயிரோட இருக்கான்னு சந்தோஷமா இருந்து வாழ்ந்துட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் சுடரும் தன்னோட அக்கா ஒரு மூலையில சந்தோஷமா வாழ்ந்துட்டு அப்படி இருக்கிற நிலைமையில இப்படி உன் அக்கா இல்லாம போயிட்டான்னு தெரிஞ்சா கண்டிப்பா அதை சுடரால தாங்கவே முடியாது ராமையா. அவ அழுதுட்டே இருப்பா, அவளால நிம்மதியா கூட இருக்க முடியா. அன்னைக்கு ஒரு நாள் இந்துவுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சது அவங்களோட அப்பா வந்து சுயநினைவு இழக்கிற அளவுக்கு போயிட்டாரு. ஒரு வழியா நான் தான் சமாதானப்படுத்தினேன். அதான் காலம் பூரா இந்து ஒரு மூலையில நல்லா சந்தோஷமா இருக்கா அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களும் காலத்தை கடத்திடட்டும். அதனால இந்து இல்லாம போன விஷயம் எக்காரணத்தை கொண்டு சுடருக்கோ இல்ல அவங்க அப்பாவுக்கோ அந்த உண்மை தெரியவே கூடாது அப்படின்னதும் ராமையாவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி வீட்டுக்கு வராங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா பசங்க வந்து ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம சுடர் வராங்க. சுடர் வரத பார்த்ததும், ஏ சுடர் அங்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு கையில வந்து தண்ணி டிப்ஸை வச்சிருப்பாங்க. அதை வந்து அடிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படியே பசங்களும் சுடரும் செம ஜாலியா தண்ணி அடிச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம எழில் வராங்க. எழில பார்த்து எல்லாரும் பயந்து போய் நின்னுட்டு இருக்காங்க. உடனே நம்ம சுடர் என்ன பண்றாங்கன்னா கையில வச்சிருந்தா அந்த தண்ணி டிப்ஸை கீழே போட்டுட்டு அவங்களும் பயந்து போய் நின்னுட்டு இருக்காங்க. உடனே எழில் என்ன பண்றாங்கன்னா சுடருக்கும் பசங்களுக்கும் சேர்த்து வச்சு தண்ணி அடிச்சு அவங்களும் செம ஜாலியா விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா நம்ம எழில் அவர்த்தேன்னு ஒரு கனவு காண்றாங்க. எப்படின்னா சுடர் வந்து போய் ஸ்லிப் ஆகி வழுக்கி விழுற மாதிரியும், உடனே நம்ம எழில் வந்து அதை தாங்கி பிடிச்சி நம்ம சுடரை பார்த்துட்டு இருக்கிற மாதிரியும், இதை பார்த்த பசங்க ஆ ஆ நடக்கட்டும் நடக்கட்டும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கிற மாதிரியும் நம்ம எழில் வந்து கனவு காண்றாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து சிரிச்சிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி நம்ம சுடரையும் பார்த்துட்டு உள்ள போயிடுறாங்க.
அன்னைக்கு நைட் ஆகுது. நம்ம சுடர் பக்கத்துல வந்து படுக்கிறாங்க நம்ம எழில். உடனே என்ன மன்னிச்சிரு, நான் எவ்வளவோ கஷ்டங்களை கொடுத்துருக்கேன் சுடர், ஆனா எனக்காகத்தானே தாங்கிட்டு இந்த வீட்டுல இருந்திருக்க, நீயும் பணத்துக்கு ஆசைப்பட்டு தான் வந்திருக்கன்னு நீ இந்துவோட தங்கச்சின்னு தெரியாமலே நான் உன்னை வாய்க்கு வந்தபடி பேசியிருக்கேன், தப்பு பண்ணிட்டேன் சுடர், என்ன மன்னிச்சிரு அப்படின்னு கேட்டுட்டு டைம் ஆச்சு அப்படின்னுட்டு சாப்பிடலான்னு கீழே போறாங்க. இந்த பக்கம் சுடர் வந்து டைமை பாக்குறாங்க. ஐயோ சுடர் வந்து சாப்பிட்ற டைம் ஆச்சு அப்படின்னுட்டு கீழே வந்து சுட சுட தோசையெல்லாம் சுட்டு நம்ம எழிலுக்கு கொடுக்குறாங்க. பரவாயில்ல நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னதும் இல்ல சார் சாப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சுடரை பார்க்கும்போது எழிலுக்கு இந்து மாதிரி தெரியுது. ஐயோ போதும் இந்து அப்படின்னதும் இல்ல சாரி நான் இந்து ஒண்ணு நினைச்சு சொல்லிட்டேன் அப்படின்னு எழில் சொல்றாங்க. பரவாயில்ல சார் இருக்கட்டும் சாப்பிடுங்க அப்படின்னுட்டு சுடர் சாப்பாடு வந்து பரிமாறி முடிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம சுடர் வந்து படுத்து தூங்குறாங்க. எழில சாப்பிட்டுட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா சுடருக்கு வந்து தண்ணியில நனைஞ்சாங்க இல்லையா, அதனால வந்து ஜுரம் வந்துருச்சு போல. உடனே சொடி ஒடுங்கிட்டு படுக்காங்க. அப்போ எழில் வந்து தொட்டு பாக்குறாங்க. என்ன இது காய்ச்சல் இப்படி அடிக்குது சுடர், என்கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்ல மாட்டியா, சரி எழுந்திரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுடருக்கு வந்து அவங்களோட பாக்ஸ் எடுத்துட்டு வந்து செக் பண்ணி முடிச்சிடுறாங்க. என்ன இது ஜுரம் இப்படி அடிக்குது, சரி இரு உனக்கு நான் சுடு தண்ணிய ரெடி பண்ணிட்டு வரேன் அப்படின்னுட்டு கீழே வந்து பாக்குறாங்க. பார்த்தா செல்வியை காணோம். இந்த பக்கம் நம்ம ராமையாவையும் காணோம். உடனே எழில என்ன பண்றாங்கன்னா நம்ம சுடருக்காக சுடு தண்ணிலாம் வச்சு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிட்டு போறாங்க. இதை பார்த்து நம்ம எழிலோட அம்மா செம ஹாப்பி ஆகுறாங்க. என் புள்ள கொஞ்சம் கொஞ்சமா ஏத்துப்பான்னு பார்த்தா இன்னைக்கு முழுசாவே சுடரை ஏத்துக்கிட்டான் போல இருக்கே, இப்பதான் மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழில் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் எழில் சுடு தண்ணியால வந்து ஆவியெல்லாம் பிடிக்க வச்சு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. நம்ம இந்துவை எப்படி கரிசனையோட நல்லபடியா கவனிச்சுப்பாங்களோ அதே மாதிரி கவனிச்சிட்டு இருக்காங்க. இதை மருந்து நின்னு பாக்குற நம்ம எழிலோட அம்மா செம்ம ஹாப்பி ஆகுறாங்க. அப்பாடா எப்படியெல்லாம் இந்துவை கவனிச்சானோ எழில் இப்போ அதே மாதிரி சுடரை கவனிச்சிட்டு இருக்கான் அப்படின்னா சுடரை மனசார மனைவியா ஏத்துட்டான் என் புள்ள அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருது.